Hallelujah, praise the Lord. உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையிலே Anbudan Appa அந்த நிகழ்ச்சிக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளில் வேதத்திலிருந்து ஒரு சிறு பகுதியை நம்ம தியானிக்க போகிறோம். ஒவ்வொரு நாளும் காலையிலேயே இந்த வேதத்தில் இருக்கிற வார்த்தைகளை நீங்க கேட்டு நல்லா தியானிச்சுட்டு அதில் இருக்கிற வெளிப்பாடுகளை நிரம்பி விசுவாசித்து நீங்க அந்த நாளை ஃபேஸ் பண்ணும் பொழுது 100% அந்த நாளில் வெற்றி மாத்திரமே. பிசாசினுடைய எல்லா சதித்திட்டங்களும் முறியடிக்கப்படும். தேவன் உங்களோடு இருந்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்வார். ஆமென். இன்றைக்கு அப்போஸ்தலர்கள்ல ஒரு வசனத்தை நம்ம பார்க்க போறோம். அதாவது ஒரு சின்ன இன்சிடென்ட் பார்க்க போறோம். 16ஆம் அதிகாரத்துல பாருங்க, இங்க வந்து பவுல் எல்லா இடங்களையும் ஊழியம் பண்ணிக்கிட்டு வர்றாரு. சேம் டைம் இந்த இடத்துலையும் பாருங்க, அவங்க ஊழியத்தை தொடங்குறாங்க. 13ல பாருங்க, ஓய்வு நாளிலே நாங்கள் பட்டணத்துக்கு வெளியே போய் ஆற்றின் அருகே வழக்கமாய் ஜெபம் பண்ணுகிற இடத்துல உட்கார்ந்து அங்கே கூடி வந்த ஸ்திரீகளுக்கு உபதேசித்தோம். தொடர்ந்து பாருங்க, ஒரு இடமா போயிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல அவங்க என்ன பண்றாங்க, பிலிப்பு பட்டணத்துக்கு வந்து அந்த பட்டணத்துல எல்லாம் தங்கி இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு 12ல சொல்றாங்க இல்லையா. அங்க ஓய்வு நாளில எப்பயுமே அந்த ஆற்றின் அருகே எப்பயுமே ரெகுலரா ஒரு ப்ரேயர் மீட்டிங் மாதிரி நடக்கும் போல, சரி நம்ம அங்கேயும் போவோம், அங்கேயும் ஆத்துமாக்கள் இருப்பாங்கன்னு சொல்லி அங்கேயும் வந்து ஆண்டவரை பத்தி இவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல நிறைய ஸ்திரீகள் என்ன பண்றாங்க, ஆற்றோரமா இருக்கிறதுனால அவங்க என்ன பண்றாங்க, தண்ணி கிண்ணி எடுத்துட்டு வருவாங்க. எவ்வளோ விஷயங்கள் இருக்கலாம், அதனால ரெகுலரா அவங்களும் வந்திருக்கலாம். அப்ப கூடி வர்றாங்க, அவங்களுக்கு உபதேசிக்கிறாங்க. அப்பொழுது தியத்தீரா ஊராளும் ரத்தாம்பரம் விற்கிறவளும் தேவனை வணங்குகிறவளுமாகியன்னு போட்டிருக்கு. இங்க தியத்தீரா ஊரை சேர்ந்தவள், சேம் டைம் ரத்தாம்பரம் விற்கிறவள், அதாவது ரொம்ப காஸ்ட்லியான ஒரு மெட்டீரியல், பெரிய பெரிய வசதியானவர்கள் மாத்திரமே வாங்குகின்ற ஒரு மெட்டீரியல். அதனால ஒரு லக்ஸுரியான ஒரு காஸ்ட்லியான ஒரு பெரிய தொழிலை அவங்க பண்ணியிருக்காங்க. அது ஒரு ஸ்திரியா இருக்கிறாங்க. அவங்க வந்து உண்மையிலே தேவனை ரொம்ப நம்புகிற பயபக்தி உள்ள ஒரு பெண்ணா இருக்கிறாங்க. அவங்க பேர் லீதியாள். அப்படி ஒரு பேருள்ள ஸ்திரீ வந்து இதெல்லாம் அவங்க போதனை பண்றதை கேட்டுட்டு இருக்காங்க. பவுல் சொல்லியவைகளை கவனிக்கும்படி கர்த்தர் அவள் இருதயத்தை திறந்தருளினார். இங்க ஒரு முக்கியமான விஷயம், நம்ம போதிக்கிறோம், ஆனா இப்ப நான் கூட உங்களுக்கு பேசுறேன், ஆனா உங்க இருதயத்துல அதை புரிய வைத்து மனக்கண்களை திறந்து அதுல இருக்கிற வெளிப்பாடுகளை ரிசீவ் பண்ண வைக்கிறது ஆவியானவர் மாத்திரமே முடியும். ஆமென். ஏனென்றால் நமக்கு தேவன் விசுவாசி துவக்குகிறவரும் முடிக்கிறவருமா இருக்கிறார். நம்மளே எல்லாமே நம்ம ஞானத்துல கண்டுபிடிக்கிறோம்னு சொல்லி சொல்லவே முடியாது. இந்த அதுலயும் தேவனுடைய விஷயங்கள்ல அது நடக்கவே நடக்காது. எவ்வளவு பெரிய ஞானி உலகத்துல இருக்கலாம், அது தேவனுக்குரியவைகளை தேவ ஆவியானவர் மாத்திரமே நமக்கு வெளிப்படுத்த முடியும். அப்படியாக இது ஒரு நல்ல ஒரு இந்த ஸ்திரீ வந்து ஒரு பக்தி உள்ள ஸ்திரியா இருக்கிறா, ரொம்ப பயபக்தி தேவனை நம்புகிற ஒரு ஸ்திரியா இருக்கிறா. ஆனா ரட்சிக்கப்படாத, ஆனா இயேசுவை பற்றி தெரியாதவங்களா இருக்கலாம், மேபி இந்த கொரோனாலேயே மாதிரி கூட இருந்திருக்கலாம். ஆனா அவளுக்கு தேவன் என்ன பண்றாரு, அனுக்கிரகம் பண்றாரு. நல்ல இருதயம் பக்தி உள்ளவன் கர்த்தர் என்ன பண்றாரு, தமக்காக தெரிந்து கொள்றாருன்னு சொல்ற மாதிரி அவங்க உண்மையிலேயே தேடுறாங்க. ஆனா உண்மையான இயேசுவை அவங்க அறிந்து கொள்ள முடியாம இருக்காங்க. ஆனா தேவன் அவங்களுக்கு ஹெல்ப் பண்றாரு. அதனாலதான் பாருங்க, எபேசியர் வசனம் சொல்லுது, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டோம். அப்ப நம்ம ரட்சிக்கப்படுறதே கிருபை. தேவன் அதுக்கே ஒரு கிருபை தரணும். அது விசுவாசத்தின் மூலமா நடக்குது. அப்ப தேவன் தான் பாருங்க நமக்கு இதுக்கெல்லாம் கிருபை பண்றாரு. அப்ப இந்த நேரத்துல கூட உங்களுக்கு அந்த கிருபை தேவன் கொடுத்து கொண்டிருக்கிறான்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஆமென். அப்படியாக இந்த ஸ்திரீக்கு வந்து தேவன் ஹெல்ப் பண்றாரு. அவளும் அவள் வீட்டாரும் ஞானஸ்தானம் பெற்ற பின்பு அவள் தங்களை நோக்கி, நீங்கள் என்னை கர்த்தரிடத்தில் விசுவாசம் உள்ளவர்கள் என்று எண்ணி நான் என் வீட்டில் வந்து தங்கியிருங்கள் என்று சொல்லி வருந்தி கேட்டுக்கொண்டாள். பாருங்க, அவர் கேட்டது நிமித்தம் வீட்டுல இருக்கிற எல்லாரும் ஞானஸ்தானம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த அளவிற்கு பாருங்க, நானும் வீட்டாரும் கர்த்தரையே சேவிப்போம் என்ற அந்த வசனம் அவங்க வாழ்க்கையில எவ்வளவு அழகா நடந்திருக்கு. அதுக்கடுத்து பவுலை வந்து ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கண்டிப்பா நீங்க எங்க வீட்டுல இருக்கணும்னு சொல்லி அவங்களுக்கு உபதேசிக்க, அவங்களுக்கு இன்னும் அதிகமா வார்த்தைகளை கேட்க, அவங்களை உபசரிக்க ரொம்ப பிரியப்படுறாங்க. இந்த இடத்துல நான் குறிப்பா என்ன சொல்ல வரேன்னா, நம்ம கர்த்தரை உண்மையா தேடுகிற ஆளா இருந்தா கர்த்தர் பாருங்க நிறைய வெளிப்பாடுகளை நம்ம நிரப்புவாரு. எல்லா நன்மைகளும் நம்மை தேடி வரும்படி செய்வாரு. நீங்க பயப்பட தேவையே இல்லை. உங்களுக்கு தேவையான, உங்க குடும்பத்துக்கு தேவையான எல்லாமே பாருங்க உங்களுக்கு ஒன்று கூட மிஸ் ஆகாம வரும். இப்படிதான் கொர்நேலியு லைஃப்லையும் அப்போஸ்தலர்களை நம்ம பார்க்கலாம் நடந்தது. ஆகவே இன்றைக்கு கர்த்தர் உங்கள் இருதயத்தை திறந்து இது எல்லாத்தையும் அறிந்து கொள்ள உதவி செய்வாராக. ஜெபிக்கலாம். நன்றி தகப்பன். அப்ப அந்த நேரத்துல இந்த வார்த்தையை கேட்ட ஒருவரையும் ஆசீர்வதிக்கிறேன். கேட்ட வார்த்தைகளின்படி அப்பா அவங்க இருதயத்துல இந்த உள்ளான உணர்வு தூண்டப்பட்டு இப்பொழுதே இந்த வெளிப்பாடுகளை நிறைந்து குடும்பமாக ஆசீர்வதிக்கப்பட்ட இயேசு நாமத்திலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்.